Hi friends and families, welcome to Sarvada family vlog. நான் அவங்க சர்வதா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று சாயந்தரம் வந்துட்டு நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. தாத்தா வந்துட்டு மாடு கன்று போட்டுச்சு அப்படின்ட்டு சீம்பு பாட்டு வந்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி மாமா வந்துட்டு பூனேலேருந்து வாங்கிட்டு வந்து ஸ்வீட்ஸை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கலாங்க. நான் வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாங்காட்டி கொஞ்சம் பசிக்குது. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம சீம்பு செய்கிற வீடியோவை நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
இன்றைக்கி நம்ம சீம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாத்தா தோட்டத்தில் வந்துட்டு மாடு கன்று போட்டுருச்சு. ஸோ நம்மளுக்கு சீம்பு பால் வந்துருச்சு. இன்றைக்கி நம்ம சீம்பு செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்:
இது சுக்கு பொடி, மிளகு தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. சீம்பு பால் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 லிட்டர் பக்கமாக வந்துட்டு இருக்குது. இது கூட வந்துட்டு ஏலக்காய் ஒரு 10 ஏலக்காய் விதைகள் மட்டும் எடுத்துக்கலாம். அப்புறம் அரிசி திப்பிலிங்க 3. இது கூட வந்துட்டு 1.5 லிட்டர் சீம்பாலுக்கு நாங்கள் வந்துட்டு அரை கிலோ பக்கமாக சுகர் எடுத்துருக்கோங்க. நாங்கள் வந்துட்டு ஸ்வீட் கம்மியாக தான் சேர்த்திப்போம். இப்போது ஒரு குக்கரில் நம்ம சீம்பு செய்கிறதுக்கு ஒரு கெட்டியான பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அலுமினிய பாத்திரம் வேணால் நம்ம சில்வர் பாத்திரமே எடுத்துக்கலாங்க. இப்போது ஒரு குக்கரில் ஒரு 1/4 லிட்டர் பக்கமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம இந்த பாத்திரத்தை வச்சு இந்த மாதிரி அமுத்தும் போது குக்கரில் இருக்கிற தண்ணி வந்துட்டு வெளில வரக்கூடாதுங்க. அதே சமயம் இந்த பாத்திரத்தில் இந்த அளவுக்கு கட்டாயமாக வந்துட்டு தண்ணி இருக்கணுங்க. அப்போ தான் வந்துட்டு சீம்பு நல்லா வேகும். இப்போ நம்ம எல்லா பொருட்களையும் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. வீட்டில் வந்துட்டு கரண்ட் இல்லை, அதனால தாங்க கொற்றைக்கல்லை நல்லா கொட்டி நான் எல்லா பொருட்களையும் பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த கொற்றைக்கல்லை நம்ம ஒரு ஒரு பொருட்களை சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. மிளகு வந்துட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் பக்கமாக எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மிளகு சேர்த்திருக்கோம் இல்லைங்களா, இதையும் நல்லா கொட்டி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்துட்டு அரிசி திப்பிலியும் நம்ம சேர்த்திக்கலாங்க. இதையும் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டு கொட்டி பொடி பண்ணி எடுத்திங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும்.
இப்போ நம்ம மிளகு, அரிசி திப்பிலி கூடவே வந்துட்டு ஏலக்காய் விதைகளை போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சீம்பு செய்கிற பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். கூடவே வந்துட்டு சுக்கு பொடிங்க போதுமா,
போட்டுரு.
ஒரு ஹாஃப் ஸ்பூன்.
இன்னும் கொஞ்சம் போடு. ம்.
அரைச்சா அந்த அரிசி திப்பிலி அந்த பொடியில் வந்து கலக்கிடலாம்.
கரும்பு சர்க்கரையை போடு. ம்.
இப்போ நம்ம கரும்பு சக்கரை சேர்த்திக்கலாங்க.
போது, பால் எடுத்து ஊற்று.
ஃபுல்லாக ஊற்றி விட்டுருங்க.
ம்.
நம்ம இதை ஊற்றிடலாங்களா?
ம்.
திக்கியாக நல்லா இருக்கு. அப்படியே ஊற்றி போய் இது இன்னைக்கு சாட்டர்டே ஏதாவது டான்ஸ் மாதிரி வாங்கலையே.
நம்ம சுக்கு மிளகு திப்பிலி எதுக்கு போகிறோன்னா, ஒரு சிலருக்கு வந்துட்டு இந்த சீம்பு சாப்பிடும்போது ஒழுங்காக டைஜஸ்ட் ஆகாது, அப்புறம் ஸ்டொமக் பெயின் வரும்.
பார்க்கலாமா?
சக்கரை கரைஞ்சிருச்சா?
அதனால தான் சேர்க்குறோம். கூடவே சுக்கு மிளகு இதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் இல்லைங்களா, அதனால் மிஸ் பண்ணாதீங்க.
தாங்க.
இந்த கட்டி ம்.
ஸோ நீங்கள் வந்துட்டு ஓப்பனில் வச்சு வேக வைக்கிற அப்படி இருந்தது அப்படின்னா பிளேட் யூஸ் பண்ணி மூடிட்டு ஒரு 20 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
பிளேட்டு. இரு இரு இரு.
இல்லைனா விசில் போட்டு வேக வைக்கிறீங்க அப்படின்னா ஃப்ளேம் வந்து 3/4 வச்சுட்டு ஒரு விசில் வந்து வராமல் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. சீம்புக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா டைமிங் ரொம்பவே முக்கியங்க. ரொம்ப வெந்ததுன்னா ஹார்டாயிரும். நீங்கள் கரும்பு சர்க்கரை இல்லைன்னா கட்டி வெல்லம் சேர்த்து செய்யும்போது தண்ணி இந்த மாதிரி மேலே வருங்க. நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணியை வடிச்சிட்டு தான் கட் பண்ணணும். இது வெந்துருச்சா வேகலையான்னு செக் பண்ணுறதுக்கு கத்தியில் குச்சி யூஸ் பண்ணிங்கன்னா தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு உள்ளே விட்டு பார்க்கணும். பாருங்கள், அது சாஃப்டாக உள்ளே போகுங்க. கூடவே வந்துட்டு விட்டு வெளியில் எடுக்கும்போது அந்த குச்சி இல்லைனா கத்தியில் வந்துட்டு ஒட்டாமல் வரணும். இப்போ நம்ம சீம்புக்கு மேலே தண்ணி மெல்ட் ஆயிருங்களா, அதை வடிச்சிட்டு கட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி வெளியில் கட் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அம்மா நடுவில் ஒரு ஸ்டார் மாதிரி கட் பண்ண சொன்னாங்க. நான் வந்துட்டு பீசஸ் கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டேன். உங்களுக்கு வந்துட்டு சிறுசாக வேணால் சிறுசாக கட் பண்ணிக்கோங்க, இல்லை பெருசாகவே இருந்தாலும் ஓகே தானே. இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. ஸோ கட் பண்ணி முடிச்சுட்டு பாத்திரத்து மேலே பிளேட் வச்சுட்டு இந்த மாதிரி கமுத்துனீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. நான் வந்துட்டு பாத்திரம் ரொம்ப சூடாக இருக்குங்க, அப்படியே சப்பாத்தி ஸ்டிக் எடுத்து அப்படியே டட்டன்னு அடித்தேன். அம்மா வந்துட்டு பாத்திரத்தை உடச்சிடாதடி, நான் வந்துட்டு உனக்கு சீரு இதில் தான் கொடுத்து விடுவேன்னாங்க. நான் வந்துட்டு தட்டி பார்த்தேன், குட்டியோண்டு பீஸ் வந்ததுங்க. அம்மா தட்டினாங்க, எல்லா பீஸுமே வந்து விழுந்துருச்சுங்க. என்ன தான் ட்ரிக்கோ எப்படி தான் பண்ணாங்கன்னு கேட்டால் அம்மா அதெல்லாம் அப்படி தான் நாங்கள். சூடாக ஆற வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியலங்க, சூடாக சாப்பிட்ணுன்னு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பச்சக் பச்சக்குன்னு இருக்குது. சீம்பு பால் சூடாக சாப்பிட்ணுங்க, அப்போ தான் நம்மளோட லிமிட்டை தாண்டியே நம்ம சாப்பிடுவோம். உங்களுக்கு வந்து சீம்பால் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம போட்ட அப்போது சுடுது சுடுது சுடுது. நம்ம போட்ட சுக்கு மிளகு எல்லாமே இங்கே வந்துட்டு இருக்குது பார்த்தீங்களா?
நான் வந்து சீம்பால் போட்ட பீஸ் பெருசு பெருசாக போயிட்டேன். அதனால் அந்த ஒரு சீம்பால் ஒரு பீஸ் எடுத்து அதை குட்டியாக கட் பண்ணி நான் சாப்பிட போகிறேன். உங்களுக்கு வேணுமா? உங்களுக்கு சீம்பால் கிடச்சிருந்தா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். See you on next video. Bye bye.